வணக்கம், Nagendra Bharathi. நமது கலை புதிது குழுவின் அட்மின் சுகன்யா மேடம் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க எனது சுய அறிமுகம் சுருக்கமாக ஐந்து நிமிடங்களுக்குள் சில புகைப்படங்களோடு. எனது பெயர் Nagendra Bharathi. நான் பிறந்து வளர்ந்தது திருவுத்தரகோசமங்கை, ராமநாதபுரம் மாவட்டம், விவசாய குடும்பம். எனக்கு ஒரு தம்பி தங்கை, அவர்கள் குடும்பத்தோடு இப்பொழுது மதுரையில் வசித்து வருகிறார்கள். மனைவி, ஒரு மகன், ஒரு மகள். மகன் மூலமாக இரண்டு பேரன்கள், மகள் மூலமாக ஒரு பேத்தி. மகன் அமெரிக்காவிலும் மகள் குடும்பம் இங்கே சென்னையிலும் கோடம்பாக்கத்திலும் வசித்து வருகிறார்கள். இதுதான் குடும்பத்தை பற்றி. அடுத்து படிப்பு. பள்ளி படிப்பு உத்தரகோசமங்கையில் முடித்த பிறகு P U C R D M college Sivaganga, B S C chemistry Madurai கல்லூரி மதுரை, மதுரை சட்டக்கல்லூரியில் பிஜிஎல் போன்றவை முடித்து இந்தியன் வங்கியில் கிளார்க்காக சேர்ந்து அங்கு ப்ரொமோஷன் ஆஃபீஸர் மேனேஜர் என்றாகி அங்கே இருக்கும் பொழுது post graduate diploma in computer application C I I B, diploma in Java programming போன்ற சில குவாலிஃபிகேஷன்ஸ் செய்து இந்தியன் வங்கி மூலமாக பல இடங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி ஆரம்பத்தில் கூத்தாநல்லூர், அடுத்து முத்தியால்பேட், அடுத்து ஜோத்பூர் ராஜஸ்தான், பிறகு head office domestic operation department, computer department போன்றவற்றில் வேலை செய்து விருப்ப ஓய்வு பெற்றேன். பிறகு கணினி மீது இருந்த ஆர்வத்தால் சில கம்ப்யூட்டர் கம்பெனிகளில் சேர்ந்து கன்சல்டண்ட்டாக business analyst, technical architects, project manager போன்ற வேலைகள் செய்து அந்த கம்பெனியின் மூலமாக வெளிநாடுகளுக்கு செல்லும் வாய்ப்பும் கிடைத்தது. London, New York, Washington, Amsterdam போன்ற ஊர்களுக்கும் பயணம் செய்து பல அயல்நாட்டு கஸ்டமர்களுடன் தொடர்பு கொள்ளும் ஒரு வாய்ப்பும் கிடைத்தது. அதற்கு பிறகு அங்கிருந்தும் அப்பொழுது பிஎம்பி, ஐடிஐஎல் போன்ற கம்ப்யூட்டர் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட சில குவாலிஃபிகேஷனை முடித்திருக்கிறேன். இப்பொழுது வேலை, படிப்பு விஷயங்களை சொல்லி ஆயிற்று. அடுத்ததாக அங்கிருந்து விருப்ப ஓய்வு பெற்ற பின்பு இப்பொழுது ஓய்வு காலத்தில் நாம் ஆரம்ப காலத்திலிருந்தே விட்டு விட்டு வைத்திருக்கின்ற சில கலை ஆர்வங்களை தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன். பள்ளி பருவத்திலிருந்தே கவிதைகள் எழுதி இரண்டாயிரம் கவிதைகளுக்கு மேல் எழுதி அதை பிளாக்கில் போட்டு அதை அமேசான் கிண்டிலில் போட்டு இரநூறு மின் புத்தகங்களுக்கு மேல் போட்டாகிவிட்டது. அப்புறம் நண்பர் அழகியசிங்கர் அவர்களின் தொடர்போடு இங்கே கலைபீது, இசைபீது, சொல்பீது, கதைபீது போன்ற குழுக்களிடம் கதைகள், கவிதைகள் எழுதி கொண்டும் இசைபீது குழுவில் பாடிக்கொண்டும் நமது கலைபீது குழுவிலே பேசிக்கொண்டும் பாராட்டி கொண்டும் ஓவியங்கள், ஃபோட்டோக்கள் போன்றவற்றை பகிர்ந்து கொண்டும் இந்த குழுக்களில் இருக்கிறேன். இதுபோன்று நமது குவியம் சுந்தரராஜன், கிருபானந்தன் ஆகியோரின் குழுக்களிலும் அவர்களுடைய நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டு பேசிக்கொண்டும் பணி தொடர்கிறது. பேச்சு, எழுத்து, இசை, கலை என்று தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது தவிர இசை சம்பந்தப்பட்ட ஆர்வம் சமீபத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. அதற்கு காரணம் அந்த இசை புதிது குழு வின் சாந்தி மேடம் அவர்கள் மற்றும் இந்தியன் வங்கி ரிட்டையரிஸ் குரூப்பின் அட்மின் திரு சேகர் அவர்கள், அவர்கள் மூலமாக பல வெளியிடங்களுக்கும் சென்று பாடல்கள் பாடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைத்தன. ஸ்மூல் என்ற ஒரு சாஃப்ட்வேர் மூலமாக பாடுவதிலும் இப்பொழுது ஆர்வம் இருக்கிறது. மியூசிக்கோடு சேர்ந்து பாடுவது. இப்பொழுது ஒரு நாளின் பெரும்பாலான பகுதி இந்த பாடுவதில் கழிகிறது. அது ஒரு ஆர்வம். மற்றபடி வீட்டு வேலைகள், வீட்டிற்கு வேண்டிய உதவிகள் செய்வது, பேரன் பேத்திகளை பார்த்து கொள்வது போன்ற விஷயங்கள் தான் முக்கியத்துவம் கொடுத்து செய்து கொண்டு வருகிறேன். அதற்கு அடுத்தபடியாக நேரம் கிடைக்கும் பொழுது இந்த மற்ற கலை திறமைகளை காண்பிப்பதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய இந்த இடங்களிலே படங்கள் வரைந்து கொண்டும் ஃபோட்டோக்கள் போட்டுக்கொண்டும் கலை வீது குழுவிலே எனது சமையல் கலை பற்றிய சில ஃபோட்டோக்களும் இதில் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது அதில் சிலவற்றை இங்கு பகிர்ந்து கொள்கிறேன். இதுதான் சுருக்கமாக என்னை பற்றி. மற்றபடி எனது வீக்னஸை பற்றி சொல்லுவதாக இருந்தால் அதிகம் இருக்கலாம், அதை பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை. மற்றபடி நண்பர்கள் அனைவரும் தங்களுடைய பற்றிய ஒரு சுய அறிமுகம் இங்கே செய்து கொள்ளலாம். அனைவருக்கும் உபயோகமாக இருக்கும் புகைப்படங்களோடு. மிக்க நன்றி, வணக்கம்.